கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த குடும்ப வாழ்விலே நமக்கு அதிலே பெரிய ஆசீர்வாதம், பெரிதான ஆண்டவருடைய தயவு எதுவென்று நாம் பார்த்தோமானால், நமக்கு பின்பாக நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற பிள்ளை சுதந்திரத்தை தான் நாம் என்ன பண்றோம், இந்த சுதந்திரமே பெரிய ஆசீர்வாதம் என்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அதுவே ஆண்டவர் கொடுக்கிற பெரிய சுதந்திரமாகவும் இருக்கிறது. அப்படி ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். நம்முடைய சந்ததியை ஆண்டவர் பெருக பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில கூட அப்படிப்பட்டதான வாக்குத்தத்தமான வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல, நான் உன்னுடனே கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காலை வேளையில நான் உன்னுடனே கூட இருந்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய சந்ததியை பெருக பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். ஏனென்றால் வேதத்துல பார்க்கும்போது ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை நமக்காக, நம்முடைய சந்ததிகளுக்காக ஆண்டவர் வைத்திருக்கிறார். மலடு உன் தேசத்திலே இருப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. எனவே இந்த காலை வேளையிலே தங்களுடைய பிள்ளைகளுக்காக, பிள்ளை சுதந்திரத்திற்காக நீங்கள் அழுது ஜெபித்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் ஆண்டவர் இந்த காலை வேளையிலே இந்த வாக்குத்தத்தமான வார்த்தையை உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்து இருக்கிறார். அது பெற்றோர்களாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவியாக இருக்கலாம். ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை துடைக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. வேதத்துல பார்க்கும்போது ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அவனுடைய தொண்ணூற்றி ஒன்பது வயதிலே அந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நிறைவேற்றுகிறார். ஆண்டவருக்கு உங்களுடைய சரீரமோ உங்க வயதோ பெரிதல்ல. ஆண்டவர் அது எந்த நேரத்திலும் ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அன்னாள் ஆண்டவருடைய ஆலயத்துல அழுது ஜெபித்தாள், மனம் கசந்து அழுதாள். அன்னாளின் கண்ணீரை ஆண்டவர் துடைத்தார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, இந்த வார்த்தைகள் உங்களுக்காக கடந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் உங்களுக்காக இந்த வார்த்தையை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையில நீங்கள் விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்துல கேட்பீர்களானால் அநேக பேருடைய தடைகளை, கர்ப்பத்தின் தடைகளை ஆண்டவர் உடைத்து போட போகிறார். அல்லேலூயா. அநேக பேருடைய வாழ்வில ஆண்டவர் தடைகளை உடைத்து போட்டு கர்ப்பத்தின் கனியை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக, நம்முடைய சந்ததியை பெருக பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. அன்னாளின் கண்ணீரை துடைத்த ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் துடைக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லி உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற போது நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுடைய சந்ததியை பெருக பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார்.
ஆபிரகாமினுடைய சந்ததியை பெருக பண்ணின ஆண்டவர் உங்களுடைய சந்ததியை பெருக பண்ணுவார். அன்னாளின் கண்ணீரை துடைத்த ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் துடைக்க வல்லவராக இருக்கிறார். எனவே இந்த காலை வேளையில நீங்கள் அழுது ஜெபித்துக் கொண்டிருப்பீர்களானால் உங்களுடைய கண்ணீரை காண்கிற ஆண்டவர் இந்த காலை வேளையில இந்த வார்த்தைகளினாலே உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் யாவருக்கும் தம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை சந்ததியை பெருக பண்ணி உங்களை கண்ணீரை உங்களுடைய அவமானத்தை எல்லாவற்றையும் மாற்றி உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் உங்களை தலை நிமிர பண்ணுவாராக. God bless you.